லியோவுக்கு அப்புறம் பிரசாத் லேபில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்த கேள்வி வைக்கப்படுது. ரஜினி சார் கதை உங்களை மாதிரி கதை ரெடி ஆயிடுச்சான்னு, இல்லை இனிமேல் தான் கதை ரெடி பண்ணுன்றாரு.
அது எதனால சார்? ஏன்னா மாநகரம் ரிலீஸ் ஆனது ரெண்டாயிரத்தி பதினேழுல, அப்போ எழுதின ஒரு ஸ்டோரி அதுதான் இப்போ ரஜினி சார் கிட்டயும் போயிருக்கு. ஆனால் இப்போ வந்து இனிமேல் தான் எழுத போறேன் அப்படின்னு அந்த லோகேஷோட அந்த மாற்றம் எதனால?
லியோ ரிசல்ட்டுனால. இது ரஜினி கண்டிப்பாக உன்னிப்பாக எத்தனை படம் தாண்டி வந்துட்டார், நூற்றி எழுபத்தி மூணாவது படம் பண்ண போகிறாரு. அவருடைய கணிப்பு எப்படி இருக்கும் பாருங்க, வந்து அணு அணுவாக ஆராயக்கூடியவர். ரெண்டாவது இன்றைக்கும் புதுமுக நடிகர் மாதிரி தான் செட்டுக்குள்ளே வரக்கூடியவர். அந்த ஓடுற குதிரை கரெக்டாக பயன்படுத்திக்கூடியவர். அதனால் ஒரு புது கதை ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். அதில் shahrukh khan இருக்காரா இல்லை ranveer singh இருக்காரா அப்படின்னா இதுக்கப்புறம் தான் வந்து முடிவாகும்.
பட் கண்டிப்பாக அது ஒரு மல்டி ஸ்டார் மூவியாக தானே சார் இருக்கும்.
நிச்சயமாக மல்டி ஸ்டார் மூவி. இந்த பிரதீப்புக்கு வந்து ஆதரவும் கமலுக்கு எதிர்ப்பு எங்கே வந்துன்னா, ஒரு சேனலில் ஒரு பைட்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு வயசான ஒரு பாட்டி அம்மா வந்து கமலை போட்டு வார் வார்னு வருது. அவருடைய பர்சனல் லைஃப்லாம் எடுத்து பேசுது. அது சொல்லி கொடுத்தலாம் கிடையாது. ஓ, இந்த நிகழ்ச்சி எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்குது, இந்த பையன் மேலே வந்து எவ்வளோ ஆதரவு இருக்குது. நீங்கள் வந்து வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னைன்னு தொகுதி மாதிரி, நாடாளுமன்ற தொகுதி மாதிரி பிரித்து அதில் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி இதெல்லாம் வந்தது. அது பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸுக்குள்ளே இந்த கை தட்டுறாங்க பாருங்கள், அவங்க வந்து ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. அந்த கை தட்டுற சத்தத்தை அவங்க கேட்டு ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் தட்டுறாங்கன்னு அவங்கள ஒரு மனநிலையை கொண்டு வந்து நிறுத்துறாங்க பாருங்க. அந்த ஐம்பது பேர் இவங்க ஆளுங்க தான்.
கமல்ஹாசன் அவர்களும் இந்த பொன்னியின் செல்வன்ல அவருக்கும் அன்னைக்கு ரஜினி கமல்லாம் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது கமல் வந்து அது சிம்பு மூலமா அதை வந்து நிறைவேற்றுகிறார்.
இல்லை இல்லை, பொன்னியின் செல்வனோட இன்னொரு வெர்ஷனாக நம்ம தம்பி சிம்பு இறக்குவோம் அப்படின்னு மேபி இருக்கலாமே.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றியும் சினிமா அப்டேட்ஸ் பற்றியும் இன்னைக்கு நம்ம ஷோவில் நம்ம கூட பேசுறதுக்கு senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கு.
Thalaivar one seventy one Lokesh Kanagaraj அடுத்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிளப்பின ஒரு ப்ராஜெக்ட். அது வந்து என்ன மாதிரி ஒரு கதைக்களமாக இருக்கும் சார்? ஏன்னா shahrukh khan கிட்டலாம் போய் ஆக்சுவலாக கதை சொல்லியிருக்காங்க, ஒரு ரோல் அதில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் shahrukh khan வந்து ரொம்ப முன்னாடியே அவர் வந்து ஒரு ஹார்ட் கோர் ரஜினிகாந்த் ஃபேன், நான் சூப்பர் ஸ்டார்னா அது ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிறவர் விஜய் கூட கூட நான் படத்தில் நடிச்சிருவேன், ஏன்னா அட்லியோட ஜவான் ப்ராஜெக்டில் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக விஜய் கூட நான் படிக்க நடிக்கிறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த டைம் வந்து ரஜினி சாரோடைய அந்த படம் அப்படி இருந்தாலுமே அது வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கும்? அண்ட் ஒன் செவன்ட்டி ஒனோட கதைக்களம் எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை, உண்மையிலே இது வந்து இன்னும் அது சம்மந்தம் உள்ள அதுக்குள்ளே ஒரு ஒரு கதை டிஸ்கஷன் கூட இன்னும் லோகேஷ் ஆரம்பிக்கலை. நான் விசாரித்த வகையில் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அதுக்கான டிஸ்கஷன் உட்காந்துருவாங்க. ஒரு ஏப்ரலில் மே மாதத்தில் ஒரு பூஜையோடு அதோடைய படப்பிடிப்பு நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி பதினேழில் மாநகரம் எழுதப்பட்ட போது எழுதப்பட்ட கதை தான் முதல்ல ரஜினிக்கு சொன்னது.
அவர் பேட்டியிலே சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு சொன்னது இது வந்து லியோவுக்கு முன்னாடி.
ஓகே,
அப்போ தான் என் நண்பர், அதாவது லோகேஷோடைய நண்பர் ஒருத்தர் நடிக்கிறதா இருந்தது. இதை ரஜினி சார் முழு கதையும் சொல்லியிருப்பார், ஒரு அவுட்லைன் கூட சொல்லியிருக்கலாம். ஓகே, இதை டெவலப் பண்ணுங்கள், இல்லை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். லியோவுக்கு அப்புறம் பிரசாத் லேபில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்த கேள்வி வைக்கப்படுது, ரஜினி சார் கதை உங்களை மாதிரி கதை ரெடி ஆயிடுச்சான்னு. இல்லை இனிமேல் தான் கதை ரெடி பண்ணுன்றாரு.
அது எதனால சார்? ஏன்னா மாநகரம் ரிலீஸ் ஆனது ரெண்டாயிரத்தி பதினேழுல, அப்போ எழுதின ஒரு ஸ்டோரி அதுதான் இப்போ ரஜினி சார் கிட்டயும் போயிருக்கு. ஆனால் இப்போ வந்து இனிமேல் தான் எழுத போறேன் அப்படின்னு அந்த லோகேஷோட அந்த மாற்றம் எதனால?
லியோ ரிசல்ட்டுனால.
அது வந்து கண்டிப்பா
ரஜினி அதெல்லாம் பயங்கரமாக பார்ப்பாங்க. நீங்கள் லியோ வந்து நீங்கள் சொல்லலாம் அறுநூறு கோடி ரைட்டு, ஆயிரம் கோடி டார்கெட் வச்சு எதிர்பார்க்கப்பட்ட படம். உண்மையிலே அப்படி தான். இன்றைக்கும் செகண்ட் ஹாஃப் மேலே வந்து ஒரு உடன்பாடே கிடையாது. அது விஜய் ரசி ஆமாம், விஜய் லோகேஷும் ஓப்பனாக அடிச்சிட்டாரு, எனக்கு உடன்பாடே கிடையாதுன்னு.
அவரே பல இன்டர்வியூஸ்ல சொல்றார், லோகேஷ் அவர்களே சொல்றார்.
ரத்னகுமார் தான் அதில் செகண்ட் ஹாஃப் டைரக்ட் பண்ணதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் விஜய் ஒத்துக்க மாட்டார். எல்லாம் போய் கிடையவே கிடையாது. அந்த நீங்கள் நான் வந்து பெங்களூரில் முதல் காட்சி நாலு மணி காட்சி பார்க்குறேன். கன்னட மக்களும் தமிழ் மக்களும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஆரவாரம் இன்டர்வலுக்கு அப்புறம் கிடையவே கிடையாது. அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட்டாக அப்படி வெளியே போயிட்டாங்க. வந்து நீங்கள் இங்கே கொண்டாடுவாங்க ரைட்டு, நீங்கள் வந்து கர்நாடகாவிலையும் கேரளாவில் கூட ஒரு வெறித்தனமாக இருந்தாங்க. ஆந்திராவிலையும் இருக்கிற ரசிகர்கள் தான் கரெக்டான நடுநிலையான ரசிகர்கள். ரசிகர்கள்னா சொல்கிறது எல்லாம் கலந்து வரவங்க அங்கே. அப்படி இருக்கும்பொழுது இந்த ரிசல்ட்டை அவருக்கு போய் தெரிஞ்சோடனே நீங்கள் கதை அந்த கதை வேணால், நீங்கள் புது கதை பண்ணலாம் அப்படின்னு. இப்போ புது கதை ஒரு வேளை ரஜினிகாந்த் அவுட்லைன் சொல்லிட்டாரான்னு முதல்ல அவுட்லைன் சொல்லணும். அவுட்லைன் சொன்ன பிறகு அதை டெவலப் பண்ணணும். டெவலப் பண்ண பிறகு ஒரு டிஸ்கஷனு, ரஜினியோட இன்புட்டு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஜெயிலருடைய வெற்றிக்கு காரணமே ரஜினியோட இன்புட்டு தான்.
கண்டிப்பா.
நெல்சன் மேலே அவ்வளோ ஒரு விமர்சனம் இருந்தது. பீஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து நெல்சன் கிடையாதுன்னு ஆகிப்போச்சு. இந்த படத்தையும் சொதப்ப போகிறாரு அவ்வளோதானே. இவ்வளோ பேரையும் உள்ள சிவராஜ்குமார்லேருந்து மோகன்லால்லேருந்து எல்லாரையும் கொண்டு வந்து ரஜினியோடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான். இப்போ இந்த படம் thalaivar one seventy one பார்த்தீங்கன்னா ரியல் பேன் இண்டியா படமாக இருக்க வேண்டும். இந்த லியோ மேலே வந்த எதிர்பார்ப்பு தான் லோகேஷ் உள்ளே வந்தார். ஏறக்குறைய அவர் பெரிய டோக்கன்லாம் போட்டு அவரை பிடிச்சாங்க வந்து. நீங்கள் இந்த பக்கம் ராம் சரண் ஒரு பக்கம் வந்து ஒரு டோக்கன் போட்டு வச்சுருந்தாரு. அங்கே கான்ஸு அங்கே கான்ஸ் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து லோகேஷ் அப்படின்னு அது காரணம் என்ன, அந்த லியோ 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 ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு எதிர்பார்க்கப்பட்ட படம் தான் அது. அந்த அளவுக்கு வந்து இதுவாகலைன்னு இது ரஜினி கண்டிப்பாக உன்னிப்பாக எத்தனை படம் தாண்டி வந்துட்டார். நூற்றி எழுபத்தி மூணாவது படம் பண்ண போகிறாரு அப்படின்னா நூற்றி அப்படின்னா அவருடைய கணிப்பு எப்படி இருக்கும் பாருங்கள். வந்து அணு அணுவாக ஆராயக்கூடியவர். ரெண்டாவது இன்றைக்கும் புதுமுக நடிகர் மாதிரி தான் செட்டுக்குள்ளே வரக்கூடியவர் அவர்.
ஆமாம் சார், பல இன்டர்வியூஸில் நிறைய டைரக்டர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நிறைய டைரக்டர் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஓடுற குதிரை எதுவோ அதை அந்த ஓடுற குதிரை கரெக்டாக பயன்படுத்திக்கக்கூடியவர் அது. அதனால் ஒரு புது கதை ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். அதில் shahrukh khan இருக்காரா இல்லை ranveer singh இருக்காரா அப்படின்னா இதுக்கப்புறம் தான் வந்து முடிவாகும்.
பட் கண்டிப்பாக அது ஒரு மல்டி ஸ்டார் மூவியாக தானே சார் இருக்கும்.
நிச்சயமாக மல்டி ஸ்டார் மூவியாக இருக்கும்.
அதுக்கு ரஜினி அவர்கள் வந்து கண்டிப்பாக ஒத்துப்பாரா? ஏன்னா ஜெயிலர்லேயே அதே மாதிரி தான் மோகன்லால், சிவராஜ்குமார் இருந்தால் போகிறப்போ கண்டிப்பாக அது வந்து ஓகே சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அது வந்து இன்றைக்கி அவ்வளோ பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விமர்சனங்கள் இருந்து தான் அடுத்த நெல்சனுக்கு அது ஒரு ஹிட்டாக இருந்துச்சு. இப்போ லியோ மீது ஒரு விமர்சனங்கள் வந்திருக்கு. So Lokesh again Rajini sir கூட ஃபர்ஸ்ட் டைம் பேர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மல்டி ஸ்டார் இருக்கு, கண்டிப்பாக ரஜினி இந்த டைமும் ஓகே சொல்லுவாரா?
இல்லை கண்டிப்பாக இருக்குது. ஒரு சதவீதம் ரஜினி இது வந்து கடைசி படமாக இருந்தால் அடித்து சொல்லலாம். அதே சமயம் இந்தியா முழுக்க உள்ள ஸ்டார்ஸ் வந்து இந்த படத்தில் நம்ம இருக்கணும், சும்மாவது ஒரு தலையை காட்டணும் ரேஞ்சுக்கு வந்து அவங்க ரெடியாக இருப்பாங்க. இது ஒரு மல்டி ஸ்டார்ஸ் படம் தான் அது.
ஓகே. கமல்ஹாசன் அவருடைய இந்தியன் டூ அப்படியே சைலண்டாக இருக்குது, எந்த அப்டேட்டும் வராமல். அதோடைய தற்போதைய நிலை என்ன சார் இருக்கு?
இந்த இந்தியன் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அவங்க.
ஆ
அவங்க பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீ வரைக்கும் ஃபுட்டேஜ் எடுத்துட்டாங்க. வெற்றிமாறன் விடுதலை ஒன்னோடு சேர்த்து டூ எடுத்துடுறாருங்களே, அது மாதிரி எடுத்தாச்சு.
ஆமாம்.
வடச்சென்னையும் அது மாதிரி தான் சேர்த்து எடுத்தது தான், ஒரே கலர்னுபாங்க. அதுக்கான அந்த த்ரீக்கான ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு அது எடிட்டிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. டூ ரெடி ஆகிடுச்சு. டூ எதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அநேகமாக சில பேட்ச் ஒர்க்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அந்த சங்கருடைய அசிஸ்டண்ட்டு ஈரம் அறிவழகன், அவரை சமீபத்தில் மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். அவர் ஒரு படம் சப்தம்னு ஒரு படம் ஆதி வச்சு ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ஆ ஆல்ரெடி ஆதி வச்சு தான் ஈரம் படமும் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்மா, ஈரம் படமும் அது ஒன்று.
ஆ
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆர்ஆர் சப்ஜெக்ட் தான். சவுண்டு ஈரம் வந்து தண்ணீரை வச்சு பண்ணியிருந்தார், இது சவுண்டு வச்சு.
ஆமாம் சார்.
அப்போ பேசியிருந்தேன் நான், சும்மா இதுவாக கேட்டேன், சார் நீங்களும் வசந்த பாலன் மட்டும்தான் சங்கர் சாரோடைய குட் புக்கில் இருக்கீங்களான்னு. ஆமாண்ணே, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறோன்னு சொன்னார். அப்புறம் சொல்லிட்டு இருந்தார், கமல் சார் இல்லாத போர்ஷன்லாம் நானும் வசந்த் பாலன் சாரும் டைரக்ட் பண்ணோம் ரெண்டாவது யூனிட்டு. அப்புறம் என்ன இதுன்னு தெரியல, இல்லைண்ணா அது கமல் சார் தான் சொல்லணும், இல்லை சங்கர் சார் சொல்லணும் அப்படின்னாப்புல அது நிறுத்தி வச்சுருக்காங்க. கம்ப்ளீட் ஆகிடுச்சு வந்து டூ.
ஓகே சார். கமல்ஹாசனை ஒரு ஆக்டராக இன்னைக்கு சினிமா ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப வருஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு சைடு பிக் பாஸோடைய ஹோஸ்ட்டாக போன சீசன் வரைக்கும் நல்லா தான் அவருக்கு ஒரு பேர் இருந்துச்சு. இந்த சீசன் பிக் பாஸ் மூலமாக கமல்ஹாசன் அவருடைய மரியாதை அவரே வந்து குறைச்சிக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கா சார்?
நிறைய இருக்குது உண்மையை. நான் வந்து பிக் பாஸ் தொடர்ச்சியாக பார்க்குறது இல்லை. ஆனால் இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சி அல்லது பரபரப்பு ஏற்படுது நண்பர்கள் உங்கள் மாதிரி நண்பர்கள் சொல்லும்போது ஹாட் ஸ்டாரில் போய் அந்த எபிசோடை நான் பார்ப்பேன். நான் விசித்ரா அதெல்லாம் பேசிட்டு நம்ம சேனலில் கூட நான் பேசியிருந்தது தான் வந்து. ஏன்னா இந்த பிக் பாஸுக்குள்ளே கமலஹாசன் வரப்போகிறாரு ஆரம்பத்தில் சீசன் ஒன்றில் அப்படின்போது என்ன விமர்சனங்கள் வந்துன்னா, கமல் வந்து அடிக்கடி முகத்தை காட்டினார்னா அந்த ஃபேம் போயிடும், அந்த ஒரு இது இருக்காது அவருக்கு, அப்படிலாம் விமர்சனம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் அதை தாண்டி உள்ளே வந்த பிறகு கமலுக்கு வந்து ஒரு பெரிய கிரேஸ் இருந்தது. ஏன்னா பிக் பாஸ் சீசன் ஒன் டூலாம் ஹிட் ஆகிருந்தது, பார்க்காதவங்களாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த செவன் வந்து பார்த்திங்கன்னா பெரிய செலிப்ரிட்டிலாம் உள்ளே கிடையாது, ஒரு மாதிரி கொலாப்ஸாக இருக்குது. நீங்கள் அந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு ஸ்கிரிப்டடு தான், ஒரு விளையாட்டு, திரைக்கதை எழுதப்பட்டது தான். அந்த திரைக்கதை எழுதப்பட்ட திரைக்கதையாக இருந்தாலும் உள்ளே அவங்கள மாரி இப்போ நீங்கள் நீங்களும் நானும் அந்த ரூமுக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க டைலாக்கை இப்படி தான் பண்ணணும்னு. அது ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம பேட்டி முடிஞ்சிருச்சுன்னா நம்ம மனநிலை கரெக்டாக இருக்கும். பத்து நாள் இதே ரூமுக்குள்ளே வச்சுருந்தோம்னா என்ன ஆகும், வந்து நமக்குள்ளே இருக்கிற மிருகமும் தெய்வமும் வெளிப்பட்டு தான் ஆகும். அது அப்படி மிருகம் தெய்வமும் அதிகமாக மிருகம் வெளிப்படும் பொழுது, இல்லைன்னா வந்து நமக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் வெளிப்படும் பொழுது அதை இந்த நிகழ்ச்சி சரியாக பயன்படுத்திக்கிட்டு, அதான் இந்த நிகழ்ச்சியோட சூட்சமே அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது, கம்பசூத்திரமே கிடையாது கிடையாது. அது அவங்களுக்கு எப்போல்லாம் அந்த டிஆர்பி குறையுதோ அப்போல்லாம் வந்து ஹைப் பண்ணி விடுறது. அது கமலஹாசன் கரெக்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு அந்த விசித்ரா மேட்டர்லாம் கூட நீங்கள் அதெல்லாம் இந்த நேரத்தில் அவங்க சொல்ல வேண்டியது இதுவா, இது திட்டமிட்டு சொன்னதுன்னாங்க. உண்மையாக வந்து ஒரு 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 பத்து பதினஞ்சு பேர் உட்காந்து ஒரு கதை பேசும்பொழுது ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம். இன்னும் அவங்க வெளி உலகத்தை பார்க்கல, செல்ஃபோன் யூஸ் பண்ணல, ஒரு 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 அடைப்பட்ட ஒரு இடத்துக்குள்ளேயே இருக்காங்க அப்படின்பொழுது அவங்கள மாரி எனக்கு நடந்ததுங்க அந்த சமயத்தில் ஒரு தெலுங்கு ஆர்டிஸ்ட் இப்படி பண்ணாருங்க, ஒரு செக்ட செக்ஸ் டார்ச்சர் பண்ணார் அப்படின்னு சொன்னது. குறிப்பாக பிரதீப் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்ட போது எனக்கு கூட வந்து பயங்கர இதுவாகி போச்சு. வெளியே வந்து பிரதீப்பை வெளியேற்றிட்டாங்க, பிரதீப் ஆண்டனி இது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்கன்னு என்னங்க இது அப்படின்னு போய் அந்த பார்த்தேன் நான். ரொம்ப தரக்குறைவாக ஒரு ஒரு பொண்ணோட இடுப்பில் இருக்கிற அருணாக்குடி, வெள்ளி அருணாக்குடி வரைக்கும் பேசியிருக்காரு.
ஆமாம் சார், அதுலேருந்து தான் கமல் மீது அந்த எதிர்ப்புகள் ரொம்ப அதிகமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது பிரதீப் அவர்களை.
இல்லை, நான் எதில் அதை கண்டுபிடிச்சேன்னா, இந்த பிரதீப்புக்கு வந்து ஆதரவும் கமலுக்கு எதிர்ப்பு எங்கே வந்துன்னா, ஒரு சேனலில் ஒரு பைட்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு வயசான ஒரு பாட்டி அம்மா வந்து கமலை போட்டு வார் வார்னு வருது. அவருடைய பர்சனல் லைஃப்லாம் எடுத்து பேசுது. அது சொல்லி கொடுத்தலாம் கிடையாது. இது ஓ இந்த நிகழ்ச்சி எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்குது, இந்த பையன் மேலே வந்து எவ்வளோ ஆதரவு இருக்குது அப்படின்னு. திடீர்னு பார்த்தீங்கன்னா வனிதா வந்து என்ன பிரதீப் ஆட்கள் அடிச்சிட்டாங்க அப்படின்னு முகத்தை வீங்க வச்சு அது சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போது குறிப்பாக நிக்சன் அவர் பேசுன அந்த வட சென்னை இதுவே, அது கமலஹாசன் சொன்னாங்களா, கமலுடைய அடையாளமே வந்து சென்னை தமிழ் தான் வந்து.
ஆமாம்,
அது பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. சந்திரபாபு, லூஸ் மோகன், அடுத்து கமலஹாசன், இல்லை மூணு பேரும் ஒரே தராசில் கூட நிறுத்தலாம். அந்த அளவுக்கு துல்லியமாக வந்து இந்த சென்னை தமிழை பேச முடியும். அது கமலஹாசன் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, என்னுடைய குருநாதர் வந்து லூஸ் மோகன் தான் அப்படின்னு. லூஸ் மோகன் நீங்கள் க கமலஹாசனோ சந்திரபாபு நிஜத்தில் கூட வந்து இது மாதிரி வந்து ஒரு கலோக்கியலான வார்த்தை பேசுவாங்க. லூஸ் மோகன் நிஜத்துலேயும் அப்படி பேசக்கூடியவர் தான். நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன். நிஜத்துலேயும் இப்படி பேசக்கூடியவர், வீட்லேயும் இப்படி பேசக்கூடியவர். அதனால தான் சொல்லியிருந்தார். அதை நீங்கள் வந்து வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னைன்னு தொகுதி மாதிரி, நாடாளுமன்ற தொகுதி மாதிரி பிரித்து அதில் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி இதெல்லாம் வந்தது. அது பார்த்திங்கன்னா அந்த பிக் பாஸுக்குள்ளே இந்த கை தட்டுறாங்க பாருங்கள், அவங்க வந்து ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. அந்த கை தட்டுற சத்தத்தை அவங்க கேட்டு ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் தட்டுறாங்கன்னு அவங்கள ஒரு மனநிலையை கொண்டு வந்து நிறுத்துறாங்க பாருங்க. அந்த ஐம்பது பேர் இவங்க ஆளுங்க தான்.
இவங்களே செட் பண்ணி
ஆமாம், இவங்களுடைய ஆளுங்க தான் வந்து ஐம்பது பேரில் இந்த சவுண்டு கேட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கம் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் சில பேர் சோஷியல் மீடியாவில் வந்து இதை நிறுத்துங்க போதும் அப்படின்ற அளவுக்குலாம் வந்துருக்குது. அதனால் கமலஹாசனுடைய அந்த மதிப்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது இதில் அப்படியே கொஞ்சம் இறங்கி இருக்குது. அது உண்மைதான்.
இந்த பெரிய படங்கள்லாம் ஒரு பக்கம் அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும்போது S T R forty eight அந்த படம் அப்படியே சைலண்டாகவே இருக்குது. என்னதான் நடந்துட்டு இருக்குது? அண்டு சிம்பு அவர்கள் வந்து இப்போ எங்கே இருக்காங்க? அந்த படத்துடைய தற்போதைய நிலைமை என்ன சார்?
இல்லை, அது இடையில ட்ராப் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து நான் கூட ஒரு இதில் பே ட்ராப்புன்னு பேசலை, நடக்குமா நடக்காதுன்னு இப்போ சிம்பு தரப்புலேருந்து எனக்கு பேசுகிறாங்க வந்து, இல்லைங்க கண்டிப்பாக நடந்தே தீரும், இதெல்லாம் வந்து வெறும் வதந்தி, அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காருன்னு. இப்போ கடைசியாக ஒரு வந்த ஒரு அப்டேட் வந்து நிச்சயமாக இந்த படம் நடக்கும், ஒரு சரித்திர பின்னணியை வைத்து எடுக்கப்பட்ட படம், ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தமானது அப்படின்னு. இந்த சரித்திர பின்னணி அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது தான் நீங்கள் வந்து அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு இதில் வந்து கமல் அடிக்கடி இன்டர்வியூவில் சொல்லுவார், ஒத்திகை பார்க்கணும் அப்படின்னு வந்து. அந்த ஒத்திகை பெரிய ஒத்திகை அந்த படத்துக்கு இருக்கும். காரணம் என்னென்னா, சிம்புவோடைய சினிமா கேரியரில் இது வந்து ஒரு ஹை பட்ஜெட் படம். அவருடைய சினிமா கேரியரில் ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கோடி ரூபாய் இருக்கா. அது கமலஹாசன் ப்ரொடக்ஷன் வந்து. இன்னொரு விஷயம் கூட நான் கேட்டப்போ சொன்னாங்க வந்து, இந்த சரித்திர படம் எடுக்கிறதுக்கு காரணமே வந்து பொன்னியின் செல்வன் படத்தில் சிம்பு நடிக்க வேண்டியது.
ஆமாம்,
மணிரத்னத்துக்கு ரொம்ப ஆசை வந்து. அதுக்கு முன்னாடி படம் என்ன படம் இருந்தது, செக்கச்சவனது வானம்.
செக்கச்செவந்த வானம்.
செக்கச்சவனது வானம் மணிரத்னம் சொல்லி தான் சிம்பு கொண்டு வந்து சிம்பு கலக்கியிருப்பார். அதில் வந்து உள்ளே வரணும் அப்படின்னு உள்ளே இருந்த ஆர்டிஸ்ட்டுகள் அதை விரும்பவில்லை. நான் பேர் சொல்ல விரும்பலை.
மேபி கமல்ஹாசன் அவர்களும் இந்த பொன்னியின் செல்வன்ல அவருக்கும் அன்னைக்கு ரஜினி கமல்லாம் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது கமல் வந்து அது சிம்பு மூலமா அதை வந்து நிறைவேற்றிக்கிறாரா சார்?
இல்லை இல்லை கமலுக்கு அந்த இது ஒன்று உண்டுங்க வந்து. அது மணிரத்னம் பண்ணியிருந்தா கூட என்ன வந்து எம்ஜிஆர் பண்ண வேண்டிய ஒரு படம் அவர் கைவிட்டார், கமலஹாசன் கையில் எடுத்தார். இந்த நாவலை நம்ம எந்த விதத்துலையும் கெடுக்கக்கூடாது, இது ஒரு பெரிய இது வந்து. ஏன்னா கல்கியில் தொடர்ச்சியாக வா அந்த வார வாரம் வந்தப்போ அந்த கல்கி புத்தகம் வந்து நான் சொல்கிற அந்த காலகட்டங்களில் நாங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கும்பொழுது பஸ்ஸில், எங்கள் ஊரில் பஸ்ஸில் இருந்து அந்த கல்கி இறக்குவாங்க, கீழே நின்றுட்டு இருப்பாங்க. அந்த புத்தகம் இறங்கும் போது ஓரமாக நின்று அதை அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவோம். இல்லைன்னா வீட்டுக்கு வேக வேகமாக கொண்டு போயிடுவாங்க அதை. அப்படி ஒரு தொடர் வந்து எப்போ எந்த அளவுக்கு போய், ஏன்னா வேறு பொழுதுபோக்கெலாம் இப்போ கிடையாது உங்களுக்கு, ரேடியோ பத்திரிகை இதுதான் அதிகபட்சமாக. அப்படி இருந்த ஒரு நாவலை எந்த விதத்துலையும் இது பண்ணிவிடும், இது எடுக்க முடியுமான்னு ஒரு டவுட்லாம் வந்தது. மணிரத்னம் எடுத்துட்டார், part one part one successful ஆக்கிட்டார் வந்து. அது மேலே விமர்சனங்கள் இருந்தால் கூட அதை எடுத்து காமிச்சிட்டேன் அப்படின்னு அந்த ஒரு கோபம் கூட கமலுக்கு உண்டு. அவரால் முடியாது இது அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. மருதநாயகத்தையும் இன்னும் வந்து அதை ட்ராப்னு இன்னும் சொல்லலையே, இன்னும் கிடப்பில் இருக்குன்னு தானே சொல்லியிருக்காரு வந்து.
ஆமாம்
அப்படின்னு சரி ஓகே, பொன்னியின் செல்வனோட இன்னொரு வெர்ஷனாக நம்ம தம்பி சிம்புவை இறக்குவோம் அப்படின்னு மேபி இருக்கலாமே. ஏன்னா இந்த கதை தேசிங்க பெரியசாமி ரஜினியிடம் சொல்லி ரஜினி அதை வச்சிருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அது ரஜினிக்கிட்டே ட்ராவலில் இருந்தது வந்து, அது டிஸ்கஷனில் இருந்தது. இது வந்து ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தார். கடைசி நேரத்தில் இவரால் அதை பண்ண முடியுமான்னு அவருக்கு ஒரு டவுட் வந்திருக்குது.
ஆமாம் சார், இந்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் ஹிட்டுக்கு அப்புறமா ஆக்சுவலாக ரஜினி சார் கூட தான் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு பல தரப்புல இருந்தும் அந்த அப்டேட்ஸ் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம் தேசிங்க பெரியசாமி அடிப்படையில் மிக தீவிர ரஜினி ரசிகர். இப்போ ஓகே ஆயிடுச்சு. அப்புறம் பேசினப்போ அவரே முடிவு பண்ணிட்டார், இல்லை ஒரு டைரக்டர் தாங்க மாட்டார், அவர் அவருடைய கணிப்பு என்னவோ அவருக்கு ஓகே, அது கமலஹாசன் அக்செப்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை கமலுடைய இன்புட் இதில் நிறைய வரலாம் அப்படின்ட்டு நீங்கள் யார் எந்த ஹீரோ வேணாலும் வச்சு எடுத்துங்க கிளம்புங்கன்ட்டார் வந்து. அதுக்கப்புறம் தான் சிம்புக்குள்ளே வந்தது. அது you turn அடித்து இவர் ஐஸ்வரி கணேஷ், தானு, கடைசியில் கமலஹாசன் கிட்ட வந்து நின்று இருக்குது. இந்த படம் ஒரு சரித்திர பின்னணியில் மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா தாய்லாந்து, லண்டன்லாம் போயிட்டு இப்போ இந்த இடையில கூட ஒரு பிக், ஒரு வீடியோ ஒன்று வந்துருது ஜிம்மில் பண்ணுற மாதிரி.
ஆமாம்.
சிம்பு மிக தீவிரமாக வெறித்தனமாக இந்த படத்தில் இறங்குறாப்புல. ஏன்னா அவருக்கு ஒரு இட்டு தேவை, கண்டிப்பாக மாநாடு மாதிரியான ஒரு இட்டு தேவை, அதை தாண்டி ஒரு இட்டு தேவை. அது இதுதான் சரியான படம்னு முடிவு பண்ணிட்டார்.
ஓகே சார், இன்டர்வியூ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபைனலான ஒரு கேள்வி. அஜித் அவர்கள் இப்போ இந்த விடாமுயற்சி ஷூட்டிங்க்கு துபாய் இதெல்லாம் போகிறாங்க, அண்ட் யுவன் சங்கர் ராஜா, இந்த மாதிரி ஏஆர் ரஹ்மான், இந்த மாதிரி முன்னணி தமிழ் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து துபாயை குறி வச்சு அங்கேயே இருக்கிறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கும்? அண்ட் அது மீது உங்களுடைய கருத்து என்ன? மேக்ஸிமம் எல்லாம் துபாயிலேயே தான் செட்டில்டாக இருக்காங்க.
இல்லை இல்லை நீங்கள் வந்து துபாய் வந்து நான் படித்த ஒரு செய்தி இது வந்து பார்த்திங்கன்னா, அந்த நாட்டிலேயே எண்ணெய் வளம் ஒரு முப்பது வருடம் தான் இருக்கும் அந்த எண்ணெய் கிணறு, அதுக்கப்புறம் அது துந்து போயிடும் அப்படின்பொழுது அதை வந்து உலகத்தினுடைய மிக சுற்றுலா மிகப்பெரிய சுற்றுலா நாடாக மாற்றணும்னு ஏறக்குறைய கொண்டு வந்துட்டாங்க. அது நீங்கள் ஒரு ஒரு கேளிக்கைக்கான ஒரு மிகப்பெரிய நாடு அது. நான் போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்க தூங்கா நகரம் மதுரை அப்படின்னு.
மதுரை.
ஆனால் தூங்காத ஒரு நாடு அதுதான் வந்து. அதுவும் என்னன்றீங்க, வெறும் ஒளி வெள்ளத்திலே தூங்காமல் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம். நான் தங்கின ஹோட்டல் வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இந்த ஃப்ளைட்டு வந்து போகுது பாருங்கள், அந்த சும்மா நின்று அந்த ஜன்னல் வழியாக பார்த்தா ஒரு பகுதி தான் தெரிஞ்சது. என்னென்னவோ நாடு பேர்லாம் இருக்குது, நாம் வந்து எதிர்பார்க்காத நாட்டுடைய பேர்லாம் இருக்குது வந்து. அப்போ அப்போ எவ்வளோ பெரிய ஒரு சுற்றுலா நாடாக அதை கொண்டு வந்திருக்காங்க. அதை கொண்டு அதை கொண்டு வர்றதுக்கான இன்னும் முயற்சியில் இருக்காங்க. நம்முடைய இந்தியர்கள், இந்திய கோட்டீஸ்வரர்கள், இந்திய செலிபிரிட்டிகளுடைய சொத்தெல்லாம் அங்கே இருக்குது. அந்த புர்ஜ் கலீஃபான்ற வானுயர்ந்த அந்த மாளிகையில் இந்தியாவில் உள்ள பெரும் பணக்காரர்கள், சினிமா நட்சத்திரங்களுக்கான இது இருக்குது.
ஆமாம்
அதனால் பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கார்டெலாம் கொடுக்குறாங்க வந்து, கோல்டன் விசாவா, கோல்டன் விசா golden visa கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் golden visa.
அதனால் இந்த செலிபிரிட்டி ஒவ்வொருத்தராக அவர் கூட்டின்னு போயிடுறாங்க. எதிர்காலத்தில் பார்த்து இன்னும் கொஞ்சம் போக போக பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி யூடியூப் சேனலில் பிரபலத்தெல்லாம் கூட கூப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். அது கூப்பிட்றாங்களான்னு பார்ப்போம் வந்து.
ஓகே சார், பல விஷயங்கள் மக்களுக்காக நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.